இன்னைக்கு டிஎம்ல வந்து கமெண்ட்ஸ் படிச்சிருவோமா? அக்கா, ஸ்டார்டிங்ல நான் தான் இம்பார்ட்டன்ட்னு நினைச்சாங்க, ஆனா போக போக நான் யாரோ நீ யாரோங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க, என்ன பண்றது? இப்படி இருக்கவங்களுக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். இது கவிதாவுக்கு மட்டும் கிடையாது, கவிதா மாதிரி இருக்க எல்லாருக்கும் தான். கஷ்டத்துல இருக்கவங்களுக்கு தேவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழகுறதுங்கிறது லைஃப்ல ரொம்ப தப்பு நண்பா. அதாவது ஸ்டார்டிங்ல ஒருத்தரை விரும்பும் போதோ இல்ல ஸ்டார்டிங்ல ஒருத்தர் கூட நம்ம ஒரு நட்பா பழகும் போதோ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம், அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பேசுவோம். ஆனா கொஞ்ச நாள் போக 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 நம்ம என்ன பண்றோம், அதை அப்படியே கம்மி பண்ணிக்கிறோம். தப்பு இல்லையா? நம்ம எப்படி ஒருத்தவங்க கிட்ட இருக்கோமோ அதே மாதிரி அவங்க கிட்ட கடைசி வரைக்கும் இருக்கணும். ஒருத்தவங்க லைஃப்ல ஹோப் கொடுத்துட்டு டக்குன்னு மாறுறது உங்களுக்கு வேணா ஈஸியா இருக்கலாம், ஆனா அதை அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த பொண்ணுக்கோ அந்த பையனுக்கோ அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒருத்தர்கிட்ட ஸ்டார்டிங்ல எப்படி பழகுறீங்களோ தயவு செஞ்சு லாஸ்ட் வரைக்கும் அப்படியே இருங்க. இல்லையா உங்க சுச்சுவேஷன் என்னன்றதை அவங்க கிட்ட தயவு செஞ்சு சொல்லுங்க. மனசு வந்து யாரையும் நோகடிக்காம நடந்துக்கோங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.